கும்பராசி.
கும்பராசி வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, வருமான விஷயம் கொஞ்சம் அப்படியே பிளாக் ஆகி வரும். ஆனா போதிய அளவுக்கு வரல. இப்போ இன்னைக்கு வேண்டிய பணத்தை நாளைக்கு கொடுத்தா அந்த பணத்துக்கு பயன் இல்லாமல் இருக்கும். இன்னைக்கு எனக்கு ஒரு அவசரத்துக்கு தேவை அப்படின்னா அந்த அவசரத்துக்கான பணம் நம்மளுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கும். அதே மாதிரி எந்த வார்த்தையும் அவ்வளோ எளிதில் வெளியே சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையுமே ஒரு கோட் வச்சு அந்த மாதிரி ஒரு பெண்டிங் வச்சு வச்சு பேசுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதனால ஒவ்வொரு விஷயமும் யோசிச்சு பேசுறேன் யோசிச்சு பேசுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப டிலே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த விஷயம். அப்புறமா வருமான விஷயத்துல அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவான ஆக்டிவிட்டிஸ் ஆகுற மாதிரியே ஃபீல் ஆகும். ஏன்னா ஏழரை சனி அவங்களுக்கு இன்னும் முடியலையே, பாதச்சனியாக.
ஓகே.
அதனால இவங்களுக்கு வந்து அந்த அந்த மூமெண்ட் வந்து எல்லாமே ஸ்லோவா. ஆனா பாத சனிங்கிறது நமக்கு ரொம்ப பெஸ்டானது தான். பாதசனி வந்து நம்ம பாதம் வந்து எப்பவுமே நிலையா நடக்கக்கூடியதாக இருப்பதனால் அது வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான இடம் தான். அதனால கொஞ்சம் இவங்க வந்து அந்த பாதச்சனி நிறைய பெரியவங்க கூட சிநேகத்தை உருவாக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பாதச்சனி வந்து இவங்களுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகாது. ஆனா நிறைய வயசானவங்களோட உறவுகள் ஏற்படும். நிறைய அந்த காலத்து மனுஷங்க பேசுற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் அன்னைக்கே அப்படி சொன்னேன், நீங்க யாரும் கேட்கல அப்படி சொல்லிட்டு அந்த காலத்துல உள்ள விஷயத்தை எல்லாம் எடுத்து பேசக்கூடிய தன்மையாக இருப்பாங்க. நல்ல மெதுவான மூமெண்ட் கொடுத்துக்கிட்டு முழுமையாக சக்சஸ் அடைவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து நல்ல சுப நிகழ்ச்சிகளும் இவங்களுக்கு தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எனக்கு கூடிய விரைவில் முடிய போகுதுனால நல்லதுடன் முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
Okay ma'am. ஆரோக்கியத்துல எதுல கவனமா இருக்கணும்?
ஆரோக்கியம் என்னன்னா இவங்களுக்கு வந்து இந்த பாதம் அந்த முட்டி இதெல்லாம் இதாகிற மாதிரி இருக்கும். வாய் உணவு உண்ணும் உணவில் கவனம், கெட்ட வார்த்தைகள் பேசுவது இதெல்லாம் கவனமாக இருக்கணும். டக்குன்னு சபிக்கிற தன்மையில் ஓடி வந்துருவாங்க, அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதனால இவங்களுக்கு ஆரோக்கியம்ங்கிறது தலை சார்ந்த பகுதியும் முகம் சார்ந்த பகுதியிலும், அதாவது வாயால் கெட்டு போறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அதனால இதெல்லாம் கவனமாக இருந்து யார்ட்டையும் சாபத்தை வாங்காதீங்க. அந்த சாபம் பாவமாக பலிக்கும். அதனால நீங்க அந்த 2.5 வருஷம் யார்ட்டையும் எந்த சாபத்தையும் வாங்காதீங்க, நீங்களும் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நோயாக கன்வெர்ட் ஆகி உங்க உடம்ப வந்து உடம்புங்கிறத விட முகத்தை ரொம்ப டல்லாக்குறது, முகத்தை வந்து அழகு இலை நிலை குலையிறது, இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.